ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா Health Faucet கிளிப்புக்கு வந்து ஓட்டை போட்டு இந்த ஸ்டாண்ட் மாதிரி மாட்ட போகிறோம். கிளாம்பு பார்த்தீங்கன்னா எங்கள் valve three year warranty water company. இதில் பிளாஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல தான் மாட்ட போகிறோம். வச்சு மாட்டுறது. ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்குறாங்க. இது Health Faucet. இது இந்த டியூப் கொடுத்துருக்குறாங்க. இந்த டியூப்பில் தான் இதை கனெக்ட் பண்ண போகிறோம். Health Faucet ஃபஸ்ட்டு இதை ஓட்டை போட்டு இந்த ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு உள்ள ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா உள்ள ரெண்டு ஹோல்ஸ் இருக்குது. இப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு ட்ரில் மிஷின் ஓட்டை போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணி ஓட்டை போட்டாச்சு. ட்ரில்லை இது கட்டை வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வாசர் போடணும், இல்லைன்னா தண்ணி லீக் ஆகுது. இதை பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிடலாம்.